அரசு எங்களுக்கு தெரிவித்தார்கள். மாண்புமிகு நீதி அரசர்களும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அந்த வேலை நிறுத்தத்தை தற்காலிகமாக ஒத்திவைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நாங்களும் எங்களுடைய கூட்டமைப்பில் உள்ள அனைத்து சங்கங்களும் ஒருங்கிணைந்து நாங்கள் அந்த வேலை நிறுத்தத்தையும் திரும்ப பெற்று இவ்வளவு நாள் காத்திருந்ததுல நாங்கள் அப்பவே சொன்னோம், தேர்தல் வந்துடும், அதனால ஒரு தேதியை நிர்ணயம் பண்ணுங்கன்னு சொன்னப்போ இல்லை. இப்போ வந்து வருகிற இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒரு தேதியை கொடுத்திருக்கிறார்கள். உண்மையில சொல்ல ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி. உண்மையில என்னன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் மூன்று ஆண்டுகளாக இருந்த பேச்சுவார்த்தையை நான்கு ஆண்டுகளாக மாற்றி இப்போது அந்த நான்கு ஆண்டுகளையும் கடந்து ஐந்தாம் ஆண்டிலே இன்றைக்கு பத்தாவது மாதத்தை நாங்கள் கடந்திருக்கின்றோம். இது தொழிலாளர்களுக்கு எதிரான ஒரு அரசாக செயல்படுகிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆனாலும் இன்றைய தேதியிலே நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையிலே தேதி நிர்ணயிக்கப்பட்ட செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தேதியிலே பேச்சுவார்த்தையை துவக்கி அதையும் ஒரு ஆறு மாதம் இழுத்து செல்லாமல் உடனடியாக இந்த அரசு இந்த பேச்சுவார்த்தையை நிறைவு செய்து ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது அண்ணா தொழிற்சங்க பேரவையின் சார்பிலும் எங்களுடைய கூட்டு அமைப்பில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பிலும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அரசாங்கம் நினைத்தால் இது உடனடியாக முடிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் பழிவாங்குதல், இன்றைக்கு ஆளுங்கட்சியினுடைய தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் யாரும் பணியிட மாற்றம் செய்யப்படவில்லை. எங்களை போல இருக்கக்கூடிய எதிர்கட்சியை சார்ந்த அனைத்து தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகளே பணியிட மாற்றம்லாம் செய்திருக்காங்க. அதையெல்லாம் நாங்கள் வன்மையாக கண்டி ஆப்ஷன் போடுறது. இந்த நாங்கள் போன மாதம் இருபத்தஞ்சாம் தேதி உங்களுக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பேர் வந்து கலந்துக்கிட்ட ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். அது அவங்களுடைய உரிமை. சம்பள பேச்சுவார்த்தை துவக்கணும்னு சொல்லி பல்லவன் சாலையில நாங்கள் நடத்தினோம். ஆனால் அதில் கலந்துக்கிட்டதுல எட்டு கோட்டம் இருக்கு. அதுல நாலு கோட்டத்துல அவங்களுக்கு எல்லாம் லீவு இருந்தும் அவங்களுக்கு வந்து ஆப்ஷன் போடுறாங்க. இது பழிவாங்கிறது. இதை நாங்கள் வன்மையாக இங்கே வந்து எங்களோட கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறோம். அதிகாரி அவர்களும் அவர்களை அழைத்து பேசி உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை, இது வந்து பொதுத்துறை நிறுவனத்திலே இந்தியாவிலே மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம், கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் பணியாற்றக்கூடிய ஒரு பொதுத்துறை நிறுவனம். இன்றைக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், அந்த தொழில்நுட்ப பணியாளர்கள் வேகன்சி இருக்குது. இது அரசு உடனடியாக நேரடியாக நியமனம் பண்ணுமே ஒழிய அதை விட்டுட்டு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல ஆள் எடுக்கிறேன். நாளைக்கு கூட திருநெல்வேலியில் ஒரு டெண்டர் ஓபன் பண்றதை இங்கே நாங்கள் வன்மையாக கண்டிச்சிருக்கிறோம். அரசு வந்து ஒரு பக்கம் தொழிலாளிகளை வஞ்சிக்கின்ற வகையில் நடக்குது, ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, நாங்கள் தொழிலாளிக்கு ஆதரவான ஒரு அரசுன்னு சொல்றாங்க. இது வந்து ஏதாவது எப்படின்னா பாலுக்கும் ஆசை, இது பூனைக்கும் காவல் என்ற மாதிரி இந்த அரசு வந்து எங்க தொழிலாளர்களை ஒரு பக்கம் பழி வாங்குறது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் வேலை என்பது உலகத்திலே எழுதப்பட்ட ஒரு சட்டம். ஆனா இன்னைக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல எங்க தொழிலாளர்களை பணி செய்ய நிர்ணயிப்பதை நாங்கள் இன்னைக்கு கண்டிச்சிருக்கிறோம். காரணம் ஆட்கள் பற்றாக்குறை. இன்றைக்கு அதே போல இங்க பேசும்போது சொன்னாங்க, அந்த மினி பஸ்ஸை பத்தி பேசினாங்க. மினி பஸ் வந்து அரசு ஓட்டணும். அம்மா காலத்துல, அம்மா ஆட்சி காலத்துல மினி பஸ் அறிமுகப்படுத்தப்பட்டு அரசின் சார்பில் அந்த துறை மிக சிறப்பாக நடந்தது. அந்த பஸ் எல்லாம் இப்ப எங்க இருக்குதுன்னா எல்லாம் செட்ல ஓரம் கட்டி வீலுக்கெல்லாம் கட்டை கட்டி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் நிவர்த்தி செய்து அரசே இந்த துறையை நடத்த வேண்டுமே ஒழிய அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு லைசன்ஸ் கொடுக்க, ரூட்டு கொடுக்க அந்த முடிவெடுத்து தனியாரை இதில் வந்து ஊக்குவிப்பது என்னவென்றால் எதிர்காலத்தில் இந்த பேருந்து துறையே தனியாரிடம் சென்றுவிடும் என்ற அச்சம் அனைத்து தொழிலாளர்களிடம் இருக்கிறது. இதை இந்த அரசு கைவிட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம்.
பொதுமக்களுக்கும் பாதிப்பு. இதனால.